அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தி.
ஓம் அகத்தியர் மா மகரிஷியே போற்றி. ஓம் ஸ்ரீ கண்ணையயோகி மா மகரிஷியே போற்றி. ஓம் ஸ்ரீ காயத்ரி சித்தர் முருகேசு சுவாமிகள் மா மகரிஷியே போற்றி. ஸ்மிருதி-9.
गो गोप्या स्वीया मनोवृत्तिर्न सहिष्णुर्नरो भवेत्। स्थितिमन्यस्य संवीक्ष्य तदनुरूपतां चरेत्।
மனோபாவங்களை மறைக்க முயற்சிக்காதே. சகிப்பு தன்மை இல்லாமல் இருக்காதே. பிறர் நிலை கண்டு அதற்கு தக அவர்களுடன் ஒழுகு. விளக்கவுரை: உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது கபடம். ஏமாற்று வித்தை வஞ்சனை உள்ளதை உள்ளபடி சொல்பவன் மக்களினத்துக்கு பகைவனாகி விடலாம். ஆனால் இறைவனுக்கு அவனே நல்ல மகனாவான். மனதில் உதிப்பதை அப்படியே வெளியில் சொன்னால். தனக்கும் பிறருக்கும் பெரிய கஷ்டமும் ஆபத்தும் கூட உண்டாகலாமே என்று கேட்கலாம். ஆம், உண்டாக்கலாம் தான். ஆனால் அப்படி தனக்கும் பிறருக்கும் கஷ்டத்தையோ துன்பத்தையோ உண்டாக்கும் நினைப்புகளை ஏன் நினைக்க வேண்டும்? நினைப்பதை நல்லதாய் நியாயமானதாய் தனக்கும் பிறருக்கும் நன்மை பயப்பதாயிருந்தால் அதை அப்படியே கபடமில்லாமல் வஞ்சனையில்லாமல் வெளியில் சொல்லலாமல்லவா? நல்லதையே நினை. நினைப்பதை ஒளிக்காமல் சொல். அதன்படி செய். இது உபாசகனுக்குரிய பண்புகள். உலகத்தோடு இணைந்து வாழும் போது எத்தனையோ எதிர்ப்புகள் பகைமைகள் எதிர்படத்தான் செய்யும். சிலர் வீணாக அபாண்டம் சொல்வார்கள். வீண்பழி சுமத்துவார்கள். இதற்கெல்லாம் கலங்குவதாயிருந்தால் எக்காரியத்தையும் சாதிக்க முடியாது. ஆகவே உபாசகர்களுக்கு நல்ல சகிப்பு தன்மை இருக்க வேண்டும். அப்போதுதான் இறைநெறியில் தடையின்றி முன்னேற முடியும். எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரியான நட்பை காரிய சாதகத்தை எதிர் பார்க்க முடியாது. நாமும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உதவியை செய்ய முடியாது. உலகில் பல நிலைப்பட்ட மக்களுண்டு. ஒவ்வொருவருக்கும் நம் உதவி ஒவ்வொரு வகையில் தேவைப்படும். ஒவ்வொருவரிடமிருந்தும் நாம் ஒவ்வொரு நன்மையைத்தான் பெற முடியும். அதனால் பிறரின் நிலைகளை நன்றாக அறிந்து அதற்கு தகுந்தபடியானன அவர்களிடம் ஒழுகி வரவேண்டும். மேற்சொன்ன பண்புகள் காயத்ரி உபாசகனுக்கு காயத்ரி மந்திரத்தின் கோ என்ற அட்சர அலைக்கழிவுகளால் உண்டாகும். தெய்வீக சக்தியால் வாழ்க்கை செம்மைப்படும். ஓம் சதா சாரி பவ.